ஹரே கிருஷ்ணா. பரம் ஜெயதே ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் ஸ்ரீல குருதேவ். பகவத்கீதை இரண்டாம் அத்தியாயம் சாங்கிய யோகம் பதம் ஐம்பத்து ஆறு. துக்கேஷு அனுவிக்னமனாகா சுகேஷு விகதஸ்பிருக வீதராக பயக்ரோதக ஸ்திததி முனிகி உச்சதே. துக்கம் வரும்போது உணர்ச்சி வேகம் எவனுக்கு வரவில்லையோ, சுகம் வரும்போது எவனுக்கு மனதில் மகிழ்வு உண்டாகவில்லையோ, பற்று பயம் சினம் இவற்றை எவன் விட்டிருக்கிறானோ அத்தகு மனனசீலன் ஸ்திர புத்தி உள்ளவன் எனப்படுகிறான். விளக்கம்: ஜட உலகப் பொருட்கள் எல்லாமே சுகதுக்க அனுபவங்களாக கிடைக்கிறது. உடலை விட்ட பிறகு அதுகெல்லாம் சம்பந்தமே இல்லாததாக மாறிடுது. நிலைச்ச நிலையான மனதுடையவனுக்கு உடல் இருக்கும்போதே அவைகளில் சம்பந்தம் இல்லாமல் இருக்குது. அப்படிப்பட்டவனை இங்கே பகவான் முனி அப்படிங்கிறார், முனிவன் அப்படிங்கிறார். சுகதுக்க நாட்டம் திரும்ப திரும்ப பிறக்க வைக்கும். எத்தனை துன்பம் வந்தாலும் மன பாதிப்பு அடையக்கூடாது. கடமைகளை செய்யும்போது தடைகள் வரலாம், பழி வரலாம், அவமானம் வரலாம், செயல் பலன்கள் சாதகமாக இல்லாமல் போகலாம். இது போன்ற அனுகூலம் இல்லாத சூழலில் கூட மனசில் எந்த கிளர்ச்சியும் இல்லாமல் இறை நினப்பில் திளைச்சபடி இருக்கிறவன் நிலையான புத்தி உள்ளவன். அதை தான் அங்கே வந்து துக்கேசு அனுத்விக்ன மனாகா அப்படிங்கிறார். அடுத்து சுகேசு விகதஸ்பிருக அப்படின்னா செயல்கள் நல்லா தடை இல்லாமல் நடக்குது, நிறைய மதிப்பு வருது, பாராட்டு வருது, நிறைய லாபம் இருக்குது. இப்படி அனுகூலமான நிகழ்வுகள் இருந்தாலும் இது எனக்கு தொடரணும், தொடர்ந்து கிடச்சிக்கிட்டே இருக்கட்டும் அப்படின்னு ஒரு நினப்பை வச்சு ஒருத்தன் ஆட்டம் போட மாட்டான். அப்படிப்பட்டவனும் நிலை நிலையான மனதுடையவன் சொல்கிறார். உலகியல் பொருட்கள் மனசில் ஏற்படுத்துகிற சலனம் தான் விருப்பு வெறுப்பம், வீதராக பய குரோத அப்படிங்கிறது. ராகத்தினால உலகப் பொருட்களில் நாட்டம் வந்த பிறகு வலிமை மிக்க ஒருத்தனால் பயம் வரும். நாம் வலிமையற்றவனாக இருந்தால் கோபம் வரும். வலிமை உள்ளவராக இருந்தால், அதாவது நம்ம சந்திக்கிறது சந்திக்கிற நபர் வலிமை உள்ளவராக இருந்தால் நமக்கு அவர் மேலே பயம் வந்து அழுகிற மாதிரி போயிடுவான்.
ஆனால் நமக்குள்ள மற்றவங்களுக்கு பிரயோஜனமாக தொண்டு செய்ய ஒரு எண்ணம் தோன்றிக்கிட்டே இருந்தால் பற்று, பயம், சினம் இதுகெல்லாம் தாமாகவே குறையும். ஆன்மீக சாதனுக்கு சாதகனுக்கு உணர்ச்சி வேகம், நாட்டம், பற்று, பயம், சினம் இதுகளும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். ஆனால் சாதனை இல்லாதவங்களுக்கு இது பெரிய அளவில் இருக்கும். சாதகன் படிப்படியாக இதுகளில் இருந்து விடுபட்டு நிலைத்த புத்தி உள்ளவனாக மாற முடியும். மனம், புத்தி, அகங்காரத்தில் மறைஞ்சு கிடக்கிற விருப்பங்களுக்கு வாசனைன்னு பேர். ஆன்மீக ரீதியில் இந்த வாசனை இருந்தால் அது ஆசக்தி அப்படின்னு சொல்லப்படும். ஒரு பொருள் பற்றிய தொடர்ந்த எண்ணம் பற்றுன்னு சொல்லப்பட்டது. பற்று நிறைவேறினாலும் அது பற்றிய எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்குது. இப்படிப்பட்ட எண்ணங்களுக்கு மனக்கோட்டை ஆசை அப்படின்னு சொல்லப்படும். இந்த ஆசை வலுவடையும் போது பேராசையாக, இல்லாட்டி லோபம்னு சொல்லப்படுது. லோபம் வலுவடையும் போது மதம், அதாவது திருஷ்ணா அப்படின்னு சொல்லுவாங்க, வெறிபிடித்த நிலை. அர்ஜுனன் வந்து சிதப்பிரக்ஞன், அதாவது நிலைத்த மனதினன் எவ்வாறு பேசுவான் அப்படின்னு கிருஷ்ணர்கிட்ட கேட்டிருந்தான். பகவான் என்ன சொல்கிறார்? மானசீகமாக தவத்தை மேற்கொள்பவன் மௌனி, மௌனம், இந்த சொல் தான் முனின்னு ஆகுது. சிதப்பிரக்ஞன் செயல்பாடு உடையவன், பேச்சாளன் அல்ல அப்படின்னு சொல்ல வர்றார். அனுபவத்தில் திளைக்கிற அனுபூதி தான் சிதப்பிரக்ஞன். அவன் பேச மாட்டான். கிருஷ்ண பக்தர்களும் மௌனிகள் தான், பேச வேண்டியதை மட்டும் பேசுகிறவங்க. மனுஷனுக்கு சிந்தனா சக்தி தரப்பட்டிருக்கு. மனதில் எத்தகு காமமும் பற்றும் வரக்கூடாது, எந்த விதமான காமமும் பற்றும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கான விழிப்புணர்வு தான் சிந்திக்கும் இயல்பினருக்கு உள்ள அடையாளம். அடுத்து பதம் ஐம்பத்தி ஏழு. ய சர்வத்திர அனபிஸ்நேகக தத்தத் பிராப்ய சுப அசுபம் ந அபிநந்ததி ந துவேஷ்டி தஸ்ய பிரக்ஞா பிரதிஷ்டிதா. யாரொருவர் அனைத்திலும் பற்று கொள்ளாது நல்லது தீயதுகளில் விருப்பு வெறுப்பு இன்றி நடந்து கொள்கிறாரோ அவர் நிலைத்த புத்தி உள்ளவர். விளக்கம்: சுக ஆர்வங்கள் பழக்கமான பிறகு துக்கமாக மாறிடும். அதே போல் துக்கம் தொடர்ந்து பழகிடுச்சுன்னா அடுத்து சுகமாக தெரியும். எந்த அளவுக்கு சுகத்தில் ஆர்வம் இருந்ததோ அந்த அளவுக்கு அது ஒரு நாளைக்கு ஒன்றும் இல்லாமலே போகுது. பொருள் ஒன்று தான், மனோபவனை மாறிக்கிட்டே இருக்கும். சர்வத்திர அபிஸ்நேகக அப்படிங்கிறது எதுலேயுமே ஒட்டுதல் இல்லாமல் இருக்கிறது. பொருட்கள், மக்கள் கூட்டம் இதுகள் மத்தியில் இருந்தால் கூட, செயல்பட்டாலும் கூட உள்ளத்தில் ஒட்டுதல் இராது இருப்பவன் அப்படின்னு அர்த்தம். சர்வத்திர அபிஸ்நேக.
தத்தத் பிராபிய சுப அசுபம் ந அபி நந்ததி ந துவேஷ்டி. விதிக்கப்பட்டபடி நமக்கு நல்லது கெட்டதுகள்லாம் வாய்க்கிறது. சாதகமான சூழல் வந்தால் மகிழ்ச்சி, இன்சொல், கொண்டாட்டம் அப்படின்னு வரவேற்கிறாங்க. பாதகமாக இருந்ததுன்னா வருத்தம், துன்பம், எப்போ நீங்கும் அப்படிங்கிற ஏக்கம், இப்படி ஒரு வெறுப்பும் உண்டாகுது. வரட்டும் வரட்டும் போகட்டும் அப்படிங்கிறதுல, அதாவது இந்த ரெண்டுலேயும் வருதல் போதல் ரெண்டுலேயும் ஒட்டுதல் வரக்கூடாது. அதை பற்றற்று இருக்கணும். சூழ்நிலைகள் பற்றற்று இருக்க பழகியவனை பாதிக்காது. மனம் ஏமாத்துறதுல சமர்த்தனாக இருக்குது. கோபத்தை விடு, பயத்தை விடு அப்படின்னா மனசு அதை விடாது. அது மட்டும் இல்லாமல் அதை அடக்கி பத்திரமா வச்சுருக்குது. அப்போது கோபம், பயம் விஷயத்தில் அதுகளை அடக்கி வச்சிருப்ப வச்சிருக்கிறதுல ஒவ்வொருத்தரும் சாமர்த்தியசாலியாக இருப்பாங்க. விடலை அடக்கி வச்சுருக்காங்க. ஏரியில் தண்ணீர் தேக்கி வச்ச மாதிரி. அதிக நீர் தேங்கின உடனே கரை வந்து உடஞ்சிருது. கிருஷ்ணருங்க சொல்கிறது கோபமின்மை, பற்றின்மை. அதாவது கோபத்தை அடக்கு, பயத்தை அடக்குன்னு சொல்லலை, அது இல்லாமல் இரு அப்படிங்கிறார். அறிவு கூர்மை, அறிவு வந்து கூர்மையானதாக இருக்கலாம். அதை வச்சு பரமாத்மாவை எவ்வளவு சிந்திச்சாலும் பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா நம்முடைய அறிவுங்கிறது எல்லைக்கு உட்பட்டது. பரமாத்மா வந்து எல்லையற்றவர். எல்லையற்ற பரமாத்மாவை பரமாத்மாவில் அறிவை வந்து லயிக்க விடணும். அப்போ எல்லைக்கு உட்பட்ட அறிவு பரமாத்மா மேலே நிலை பெற்ற அறிவுள்ளதாக மாறுது. நிலைத்த மனதுடையதாக அறிவுள்ளதாக மாறுது. அறிவு நிலைச்ச மனு மனிதனுடைய அறிகுறிகளை அர்ஜுனன் கேட்டிருந்தான். அறிகுறிகள் அப்படிங்கிறது லட்சணத்தை குறிக்கும். உடலில் பிரச்சனையால் காய்ச்சல் வருது, இது ஒரு அறிகுறி. ஆங்கில மருத்துவம் அந்த அறிகுறியை மட்டும்தான் போக்கும். ஆனால் ஆயுர்வேதம் பிரச்சனையவே போக்கும். பிரச்சனையை போக்குறது தான் சிறந்தது. மனப்பக்குவம் இல்லாத போது உள்ளே இருக்கிற ஏக்கம், எதிர்பார்ப்புகள் இதுகெல்லாம் கோபமாக வெளிப்படுது. கோபம் வந்து புத்தியற்றவனுடைய ஓர் அறிகுறி. உள்ளே நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னு அர்த்தம். நாம் கோவப்பட்டுட்டு யார் மீதாவது பழி போடுவோம். அவனால் எனக்கு கோவம் வந்துருச்சு, அதுதான் காரணம், இதுதான் காரணம் அப்படிம்போம். கோவப்பட்டுறதுன்னா ஆனால் சொல்லும்போது அவர் இவர் அப்படின்னு சொல்கிறோம். இது எப்படிப்பட்ட ஏமாற்றுத்தனம்னு நம்ம பார்க்க முடியுது. நமக்குள்ள கோபம் பதுங்கி இருக்குது, ஆனால் அடுத்தவங்களால் அது வந்த மாதிரி பேசுகிறோம். காமம், கோபம், குரோதம், லோகம், மோகம், மதம், மாத்சரியம் அத்தனையும் உள்ளத்தில் மறைஞ்சிருக்கு. குறிப்பிட்ட சூழலில் இதெல்லாம் வெளியாகுது.
அதனால் பகவான் வந்து சூழலை பொருட்படுத்தாத அப்படின்னு சொல்கிறார். அடுத்து உள்ளத்தில் இதுகள்லாம் இல்லாதபடி பார்த்துக்க அப்படிங்கிறார். இது எப்படின்னா, கிணத்துக்குள்ளே தண்ணி இருக்குது, வாளியால் அதை எடுக்கிறோம். வற்றிய கிணறுல தண்ணீர் எடுக்க முடியாது. அடுத்தவங்க உலக சூழல்லாம் வாளி மாதிரி வெளிப்படுத்துறது எதுவும் நமக்குள்ளே தான் இருக்குது. மனசில் எதையும் அடக்கி வச்சுட்டு சமாதி நிலை பெற்றுவிட்டேன் அப்படின்னு கருதக்கூடாது. இப்போ நிறைய பேருக்கு அந்த கருத்து தான் இருக்குது. மனசானது பகவான் நினப்பால், அவருக்காக செயல்படும் எண்ணத்தால் அதிலே மூழ்கி இருந்தால் இந்த உலக விவகாரங்கள் எல்லாம் மனதில் எம்டி ஆயிரும், ஒன்றும் இல்லாமல் போயிடும். சிலர் கேட்கலாம், காலில் ஆணி குத்துறது, இல்லை முள் குத்துது, வலிக்குது, வேதனை வருது, அதிலிருந்து எப்படி விடுபட முடியும்னு கேட்கலாம். வேதனைப்படுறதுனால வலி குறையாது அப்படிங்கிறது கருத்து. வேதனைகள் சிரமத்தை அதிகம்தான் ஆக்கும். சிரமத்தை போக்கும் உபாயங்களில் கவனம் வைக்கிறது தான் சரியான தீர்வு. விளையாடும் போது சின்ன பசங்களுக்கு அடிபடும், ஆனால் கவனம் விளையாட்டில் இருந்ததுனால வலி தெரியாது. கவனம் முடிஞ்ச பிறகு ஓய்வாக இருக்கும்போது வலி தெரியுது. இதான் விஷயம். ஹரே கிருஷ்ணா.